லூக்கா 8:5. விதைக்கிறவன் ஒருவன் விதையை விதைக்க புறப்பட்டான். அவன் விதைக்கையில் சில விதை வழியருகே விழுந்து மிதியுண்டது. ஆகாயத்து பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மில் ஒரு சிலர் தேவனுடைய வார்த்தைகளை விரும்பி கேட்பார்கள். அப்படி கேட்கும்போது மிகவும் அவசியமான சத்தியத்தை கேட்டது போல உணர்வடைவார்கள். ஆனால் தொடர்ந்து வரும் சூழ்நிலைகளால் கேட்ட சத்தியங்களை மறந்து விடுவார்கள். பிசாசானவனுடைய முக்கியமான வேலைகளில் ஒன்று தெய்வ வார்த்தைகள் விதைக்கப்பட்ட இருதயங்களாகிய நிலங்களில் இருந்து நல்ல விதைகளாகிய சத்திய வார்த்தைகளை இல்லாமல் போக வைப்பதாகும். எனவே நாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதோடு அவை நம்முடைய இருதயத்தை விட்டு நீங்கி போகாதபடிக்கு தொடர்ந்து நாம் விழித்திருந்து ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, கேட்ட வார்த்தைகள் நமக்கு பலன் கொடுக்க வேண்டுமானால் ஆகாயத்து பறவைகளைப் போல இருக்கின்ற இந்த உலக காரியங்களுக்கு எதிராக மிகுந்த எச்சரிப்போடு இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.